பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றது எல்லாமே பொய். மகாராஜா, இதோ நிக்கிறாரே உங்க பண்டிதர், அவர்தான் இந்த மாதிரி பெண் வேஷத்தை போட வச்சாரு. இந்த உருவத்துல இருந்தா யாருக்கா இருந்தாலும் என்னை பார்க்கும்போது பேய் மாதிரி தான் தோணும். மகாராஜா, இதெல்லாம் என்ன வேடிக்கை?
மகாராஜா, நான் நினைச்சது சரியா போச்சு. எனக்கு சந்தேகமா தான் இருந்தது. சொல்ல போனா நான் இப்போ ஆச்சரியத்துல இருக்கேன். இதெல்லாம் சின்ன புள்ளத்தனமால இருக்கு. மகாராஜா, ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணன் ஜமீன்தார் வெங்கட்ரமணா அவர்களை அவமானப்படுத்தினது பத்தலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி அவரோட மகன்களை தர்பார்ல அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவங்கள ஒருத்தருக்கு பெண் வேடம் போட்டு அவர் கூட ஆவி விளையாட்டு விளையாடினது மட்டும் இல்லாம பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கான்.
மகாராஜா, உங்க உத்தரவுப்படி நாங்க இந்த விஜயநகருக்கு வந்தோம். உங்களுடைய தரிசனமும் கிடைச்சது, அதை நாங்க பாக்கியமா நினைக்கிறோம். ஆனா மகாராஜா, இப்படி ஒரு அவமானத்தை எங்க வாழ்க்கையில நாங்க பட்டதே இல்ல.
என்ன பண்டிதர் இது? உங்களை நாங்க எங்க விடுதலை எந்த அளவுக்கு மரியாதையா கவனிச்சோம், எவ்வளவு அன்பா உங்களுக்கு உணவு பரிமாறணும். அதுக்கு பதிலா எங்களுக்கு நீங்க இப்படியா பண்ணுவீங்க? பழி சுமத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சாவது பார்த்திருக்கலாம். அந்த அரண்மனைக்கும் எங்க வீட்டுக்கும் ரொம்ப தூரம் இருக்கு பண்டிதரே. ஒருவேளை நாங்க இந்த நாடகத்தை மட்டும் பண்ணியிருந்தோம்னா எங்களால அந்த அரண்மனைக்கு அவ்வளவு சீக்கிரமா எப்படி வந்திருக்க முடியும் மகாராஜா? அதுக்கான சாத்தியமே இல்ல.
ஆனா விஷ்ணு, நீங்க எங்கிட்ட
போதும் பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய இந்த செயல் ரொம்ப துச்சமா இருக்கு. உன்கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல.
மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொன்ன கதைப்படி அவனால இந்த அரண்மனையில எதையுமே நிரூபிக்க முடியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விருந்தாளிகளையும் என்னையும் உங்களையும் அவமானப்படுத்திட்டான். இறந்து போன ஒரு நல்ல மனுஷனையும் அவமானப்படுத்திட்டான். அவரோட மகன்களை தர்பாருக்கு கூப்பிட்டு தலகுனிய வச்சிட்டான். இது தண்டனைக்குரிய குற்றம் மகாராஜா. இந்த பண்டித ராமகிருஷ்ணனுக்கு கடுமையான தண்டனை வழங்குமாறு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ இந்த தர்பார்ல ஆடின நாடகத்தினாலையும் வெங்கட்ரமணனோட குடும்பத்தை அவமானப்படுத்தினதுனாலையும் எனக்கு வேற வழி இல்லாம செஞ்சிட்ட. மந்திரியாரே, பண்டிதன் ராமகிருஷ்ணனை இப்பவே இந்த கணமே கைது செய்யுமாறு உத்தரவிடுற.
மகாராஜா, உத்தரவு மகாராஜா. வீரர்களே,
பட்டது போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நில்லுங்க மகாராஜா! மகாராஜா, மகாராஜா, என் பசங்களை மன்னிச்சு விட்டுருங்க. நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். அந்த அரண்மனை இவங்க அப்பாவோட கடைசி ஆசையா இருந்தது. அதனால யாரோட கைக்கும் போக கூடாதுன்னு இவங்க நினைச்சாங்க. அதனாலதான் இந்த மாதிரி நாடகத்தை ஆட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானாங்க மகாராஜா.
இவங்களை மன்னிச்சு விட்டுருங்க மகாராஜா.
அம்மா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
வாய மூடு. நான் எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு. நான் சொன்ன பேச்ச நீ கேட்டியா? ஒரு நாள் பிரச்சனையில மாட்டி போன்னு சொன்னல. நீ மாட்டிக்கிறது மட்டும் இல்லாம வல்லாவையும் கிருஷ்ணாவையும் உன் கூட சேர்த்து மாட்டி விட்டுருக்க. மகாராஜா, என் பசங்களோட எண்ணம் தப்பானது இல்ல மகாராஜா. அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க மகாராஜா, அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை தெளிவா சொல்லுங்க. நான் உங்ககிட்ட தான் சொன்னேன்.
சொல்லிடுறேன் மகாராஜா, கண்டிப்பா சொல்லிடுறேன்.
மகாராஜா, நாங்க பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிறோம் மகாராஜா. நானும் என் சகோதரர்கள் கிருஷ்ணாவும் வல்லபும் சேர்ந்துதான் இப்படி பேய் மாதிரி நாடகம் ஆடணும் மகாராஜா. பண்டிதர் சொன்ன எல்லாமே உண்மைதான். ஆனா நான் என் அப்பாவை பத்தி சொன்ன எல்லாமே கட்டுக்கதை தான். அதுல எந்த ஒரு உண்மையும் இல்லை மகாராஜா. இந்த பண்டிதரை பயமுறுத்துறதுக்காக தான் நாங்க இப்படியெல்லாம் பண்ணோம். அந்த அரண்மனையில ஆவி நடமாட்டம் இருக்குன்னு அவர் முழுசா நம்ப வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு மகாராஜா. மகாராஜா, நாங்க ஏன் இப்படியெல்லாம் பண்ணோம்னா கங்காராவோட கடனை அடைக்கிறதுக்காக தான். அந்த கடனை அடைக்கிறதுக்குள்ள அரண்மனை எங்க கைவிட்டு போயிடுவோம் நாங்க பயந்தோம். அதை மறைக்கத்தான் இப்படியெல்லாம் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. எங்களோட எல்லா தப்புகளையும் பண்டிதர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மகாராஜா.
பண்டிதனை ராமகிருஷ்ணா, அந்த இடத்துல பேய் வேஷம் போட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு வந்தது இந்த விஷ்ணுதாங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரிய வந்ததுன்னு சொல்ல முடியுமா?
மகாராஜா, நான் இவங்க வீட்டுக்கு போனப்போ அங்க நான் கவனிச்சது என்னன்னா, இந்த விஷ்ணு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம எரியற கறியை எடுத்து அடுப்புல போட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த பங்களால என்ன பின்னால இருந்து முதுகுல அடிச்ச கை ஞாபகத்துக்கு வந்தது. அதால என் முதுகுல காயமே ஏற்பட்டிருக்கு. நான் அன்னைக்கே உங்ககிட்ட காட்டினேனே மகாராஜா, என் முதுகுல ஏற்பட்ட இந்த காயத்தை பாருங்களேன். சூடா இருக்கிற கல்லையே ஒருத்தர் சுலபமா கையாளுறாருனா அப்ப நிச்சயமா அந்த பங்களால என்ன தாக்குனதும் விஷ்ணுவாதான் இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நானே இவங்க தங்கியிருந்த விடுதியில நெருப்பு மூட்டி விட்டேன். ஆனா யாருக்கும் காயம் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுல நான் கவனமா இருந்தேன் அரசே.
அப்ப விஷ்ணு தீயை கட்டுப்படுத்துறத நான் பார்த்தேன். விஷ்ணு வெறும் கைகளாலேயே அந்த தீயை ரொம்ப சுலபமா அணைச்சுக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் சந்தேகம் ஊர்ஜிதமாச்சு. பேயா நடிச்சது விஷ்ணுதான்னு உறுதிப்படுத்திக்கிட்டேன். மகாராஜா, விஷ்ணுவுடைய கைகளுக்கு நெருப்போடைய சூட்டை தாங்கிக்கிற சக்தி இருக்கு. அன்னைக்கு பங்களால ஏதோ கையில ரசாயனத்தை தடவிக்கிட்டு தான் அவர் பின்னாடி இருந்து என் முதுகுல தாக்கி இருக்கணும் இல்லையா?
ஆமா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ எதுக்காக அந்த அரண்மனைக்கு மறுபடியும் போன?
இதையெல்லாம் இவங்க எப்படி இவ்வளவு தத்ரூபமா செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்க தான் போயிருந்தேன். நான் நினைச்சது சரியா இருந்தது. அங்க நடக்கிறதையெல்லாம் நான் உன்னிப்பா கவனிச்சேன். எல்லா அசைவுகளையும் தெளிவா கவனிச்சேன். வாச கதவும் ஜன்னல்களும் மெல்லிசான கயிர்களால கட்டப்பட்டிருந்தது. அதே மாதிரி அலமாரிக்குள்ளேயும் ஒரு நபர் இருந்தாரு. மேல பறந்துகிட்டு இருந்த அந்த துணியையும் யாரோ ஒருத்தங்க இழுத்தாங்க. அப்புறம் அறைக்குள்ள இருந்த அந்த தட்டு காந்த சக்தியுடைய உதவியால முன்னும் பின்னும் தள்ளப்பட்டது. மகாராஜா, இதெல்லாம் எந்தெந்த அறைகள்ல நடந்ததோ அதுக்கெல்லாம் மேல இருக்கிற அறையில இருந்தோ இல்ல அதுக்கு கீழே இருக்கிற ரகசிய பாதையில இருந்தோ ரொம்ப சாமர்த்தியமா அதை கட்டுப்படுத்திருக்காங்க. அந்த அரண்மனையில ரகசிய அறைகள் இருக்குங்கிற விஷயம் சில பேருக்கு மட்டும்தான் தெரியற வாய்ப்பு இருக்கு. இந்த நாடகத்தை நீங்க வெற்றிகரமா நடத்தணுங்கிறதுக்காக வெளியாளுங்க யாராவது உதவி பண்ணிருப்பாங்க இல்லையா? அது உங்க நண்பர்களாவும் இருக்கலாம். பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க உங்களுக்கு உதவி செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும். அங்க ஒரு காக்கா இருந்தது, அது என்ன துரத்தி துரத்தி கொத்துச்சே, அது எப்படி?
அந்த அரண்மனையில உயிரோட இருக்கிற ஒரே விஷயம் அந்த காக்கா மட்டும்தான். அது அந்த மாதிரி பறந்து வந்து தாக்குறதுக்கு பயிற்சி கொடுத்திருக்காங்க.
ஓ,
ஆனா அங்க நான் எதிர்பார்க்காத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, விஷ்ணு எனக்கு முன்னாடியே அங்க அவ்வளவு சீக்கிரம் வருவார்னு நான் எதிர்பார்க்கல. அவ்வளவு விரைவா வந்திருந்தாரு. எல்லாருக்கும் முன்னாடி அங்க போகணும்னு யாருக்கும் தெரியாம நான் தான் சீக்கிரமா அங்க போனேன். விஷ்ணு திரும்பவும் அந்த பேய் ரூபத்துல என் முன்னாடி வந்து நின்னாரு. அப்பதான் நான் பெரிய ஆபத்துல இருக்கிறதா உணர்ந்தேன். இவங்களோட ரகசியம் எனக்கு தெரிஞ்சு போச்சுங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு என்ன வேணும்னாலும் நடக்கலாம். நான் தனியா வேற இருந்ததுனால அந்த பேய பார்த்ததும் மயங்கி விழுந்த மாதிரி சின்னதா ஒரு நாடகம் போட்டேன். ஆனா இப்போ கேள்வி என்னன்னா, நம்ம விஷ்ணு அவ்வளவு சீக்கிரமா அந்த அரண்மனைக்கு எப்படி வந்து சேர்ந்தாரு? இவங்க இருக்கிற விடுதியிலிருந்து அந்த அரண்மனை வெகு தொலைவுல இருக்கு மகாராஜா. இருந்தாலும் குறுக்கு வழியில நதியை கடந்தா யாரா இருந்தாலும் பாதி நாள்லயே அங்க வந்து சேர்ந்துட முடியும்.
இந்த இடத்துல உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கே, நீங்க ஆத்த கடக்கும் போது முதலைகள் கடிச்சதுனால ஏற்பட்ட காயம் தானே?
ஆமா
மகாராஜா, இந்த உண்மையெல்லாம் உங்க முன்னாடி நிரூபிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு இந்த குடும்பம் இங்க வர வேண்டியது அவசியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் இப்படி ஒரு நாடகத்தை ஆடினேன். இந்த அண்ணன் தம்பிங்க குற்றத்தை ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னோட திட்டத்துக்கு ஏத்த மாதிரி மந்திரியாரும் எனக்கு உதவி பண்ணாரு. அவங்க வாயாலேயே உண்மையை வர வைக்கணும்னு நினைச்சோம்.
பிரமாதம், ரொம்ப பிரமாதம். பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீ அந்த அரண்மனையோட ரகசியத்தை உடைச்சு அதுல பேய் இல்லைங்கிற உண்மையை நிரூபிச்சிட்ட. ரொம்ப பிரமாதம். ஆனா மகாராஜா, ஒருவேளை நான் அந்த அரண்மனையில மாட்டிக்காம இருந்திருந்தா நானும் பண்டிதர் ராமகிருஷ்ணா செஞ்சதை தான் செஞ்சிருப்பேன் மகாராஜா.
நிச்சயமா.
இவன் பண்ண காரியத்துக்கு கண்டிப்பா இவனுக்கு
என்ன குருதேவா?
பரிசு கொடுத்தே ஆகணும் மகாராஜா.
இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் ஆச்சாரியாரே. இது என்னோட பாக்கியம். நீங்க என்ன பாராட்டி இருக்கீங்களே.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீ அதுக்கு தகுதியானவன் தான் ராமகிருஷ்ணா. நீ இப்ப பண்ணிருக்கிற இந்த காரியம் உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒண்ணுதான்.
ஆனா மகாராஜா, அதுக்கு முன்னாடி நாம ஒரு காரியம் பண்ணியே ஆகணும். உண்மையான குற்றவாளிகளை நாம தண்டிச்சே ஆகணும்.
வேண்டாம் மகாராஜா, என் பசங்க தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க மனசார யாருக்குமே கெடுதல் நினைக்கவே இல்லை மகாராஜா. என் கணவர் ஒரு தான குணம் படைச்சவர்ன்றதுனால அவர் சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் ஏழை மக்களுக்கு தானமா கொடுத்துட்டாரு. அதனால எங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல மகாராஜா. எங்களுக்குன்னு இருந்தது அந்த ஒரு அரண்மனை மட்டும்தான். அது கூட எங்களுக்கு சொந்தம் இல்லாம ஆயிடுச்சு. எனக்கு உறுதுணையா இருக்கிறது என் பசங்க மட்டும்தான். அவங்கள மன்னிச்சு விட்டுடுங்க மகாராஜா.
விஷ்ணு, வல்லப், அப்புறம் கிருஷ்ணா, நீங்க 3 பேரும் சேர்ந்து உங்க தந்தையான வெங்கட்ரமணனை ரொம்ப அவமானப்படுத்திருக்கீங்க. நினைக்கும் போதே ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
மகாராஜா, இது வரைக்கும் நாங்க செஞ்ச எல்லாமே எங்க அப்பாவுக்காக தான் செஞ்சோம். எங்க அப்பாவோட கடைசி ஞாபகமா எங்களுக்கு இருக்கிறது அந்த அரண்மனை மட்டும்தான். எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மகாராஜா.
காரணம் என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஆனா நீங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். மந்திரியாரே,
உத்தரவு மகாராஜா.
இந்த 3 பேருக்கும் அவங்க செஞ்ச குற்றத்துக்காக ஆளுக்கு 10 சாட்டை அடி கொடுங்க.
உத்தரவு மகாராஜா.
மகாராஜா, ஒரு பணிவான வேண்டுகோள்.
அது என்னன்னு எனக்கு தெரியும் பண்டிதனே ராமகிருஷ்ணா. வல்லப், விஷ்ணு, கிருஷ்ணா வேணும்னே குற்றம் செய்யலன்னு சொல்ல வர. அவருடைய தந்தையான வெங்கட்ரமணன் அவர்கள் செஞ்ச பலவிதமான நல்ல காரியங்களை மனசுல வச்சுக்கிட்டு ரமணன் குடும்பத்தோட அந்த அரண்மனையை இவங்களுக்கே திரும்ப கொடுக்குமாறு நான் இப்ப உத்தரவிடுறேன். இப்போ கங்காராவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நம்ம அரச கஜானாவில இருந்து அவருக்கு சேர வேண்டிய பணத்தை வட்டியோட திரும்ப கொடுக்க உத்தரவிடுறேன்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர் மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க! வாழ்க! வாழ்க!
இன்னொரு விஷயம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ மறுபடியும் ரொம்ப தெளிவா நிரூபிச்சு காட்டியிருக்க. உன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க முடியும்னு நிரூபிச்சிருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, ரொம்ப பெருமையாவும் இருக்கு. நீ உண்மையிலேயே நம்ம ராஜ்யத்துக்கு பெருமை சேர்த்திருக்க. இதுக்காக நான் உனக்கு ஒரு பரிசை வழங்க போறேன்.
மகாராஜா, ஒரு ஆவியை நேருக்கு நேரா சந்திச்சு எனக்கு நானே ஒரு பெரிய பரிசை கொடுத்துக்கிட்டேன். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பேய்களை நினைச்சு எனக்கு இருந்த பயம் ஒரேடியா என்னை விட்டு போயிடுச்சு.
என்ன?
நீங்க உண்மையிலே ஒரு மகான்தான்.
இருக்கட்டுங்க, பயமுறுத்திட்டாரு அரசே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, பண்டிதனே ராமகிருஷ்ணா, தைரியத்தை இழந்துராத.
மகாராஜா,
ஒருத்தர் கூட உயிரோட தப்பிக்க கூடாது.
மகாராஜா, நம்ம விரோதிகள் எண்ணிக்கையில அதிகமா இருக்காங்களே. நம்மள யாராவது ஒருத்தர் உயிரோட திரும்பினாலும் அது அதிசயம்தான்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்க.
மகாராஜா,
இவங்க யாரும் தப்பிக்கவே கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
நீ ஒண்ணு பண்ணு, நீ இவங்களை சமாளி, நான் அந்த பக்கம் போறேன்.
ஏய்
அரஹர மகாதேவா! இவங்க எல்லாரையும் கொன்னு குவிங்க.
ராஜகுரு, நீங்க நம்ம விரோதிகள் பக்கம் இருக்கீங்களா?
நான் உனக்கு விரோதியா இருந்தேன், இருக்க, என்னைக்குமே இருப்பேன். இன்னைக்கு உன்னோட உயிர் என் கையால தான் போக போகுது.
என்ன காரியம் பண்றீங்க? அவசரப்படாதீங்க. அது ஈட்டிங்க, விளையாட்டு பொருள் இல்ல. வயசான காலத்துல வீட்டுல இல்லாம போர்க்களத்துக்கு ஏன் வந்தீங்க?
உன்னோட இந்த திமிரான பேச்சுக்கு தான் உன்னை நான் அழிக்க போறேன். இன்னியோட உன்னோட அகங்காரம்லாம் அழிய போகுது. அரஹர மகாதேவா!
ஆச்சாரியாரே வேண்டாம். அம்மா.
ஆ!
அம்மா.
அம்மா தாயே, இன்னைக்கு நவராத்திரியோட முதல் திருநாள். என்னோட வேண்டுதலை ஏத்துக்கோங்க. அம்மா துர்கையே, அம்மா சரஸ்வதியே, அம்மா லக்ஷ்மியே, எங்க மேல உங்களோட கருணை எப்பவும் இருக்கணும். எங்க வீட்ல எப்பவும் செல்வத்துக்கு குறை இருக்கவே கூடாது. எது கொடுக்க நினைச்சாலும் தாராளமா அள்ளி கொடுங்க. உங்களுக்கு போதும் போதும்னு இருக்கிற வரைக்கும் தாராளமா அள்ளி அள்ளி எங்களுக்கு.
ஆமாமா, உனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்ல. அம்மா தாயே, எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தேவையான செல்வத்தை மட்டும் கொடுத்தா போதும். அளவுக்கு அதிகமா எங்களுக்கு எதுவும் வேண்டாம், தேவையானது மட்டுமே போதும்.
அம்மா தலத்வதி தாயே, என் படிப்புல கவனம் செலுத்தணும்னு என்ன ஆசீர்வாத பண்ணுங்க. எனக்கு எல்லா ஞானங்களையும் தவறாம கொள்ளுங்க.
அப்புறம் இவங்க எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அதை நல்லதுக்கு பயன்படுத்துற மாதிரி இவங்களை ஆசீர்வதிங்கம்மா.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்மன் துர்கை கிட்ட இவங்களுக்கு இன்னும் சக்தி வேணும்னு வேண்டிக்கிட்டாங்களாம்.
என்னது அம்மா, இதுக்கு மேலேயுமா உனக்கு சக்தி வேணும்? கையில ஒரு தடி இருக்கிறது பத்தாதான் என்ன? அம்மா, மத்தவங்களுக்கு உதவி செய்யற அளவுக்கு எங்களுக்கு நீ சக்தி கொடுத்தாலே போதும். எங்க சக்தியை நினைச்சு எங்களுக்கு அகங்காரம் வரவே கூடாது. நாங்க நல்ல மனுஷங்களா வாழணும், மத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். அப்பதான் நாங்க புண்ணியத்தை சம்பாதிக்க முடியும். கால் தடுக்கி விழுந்திருப்பனே, நல்ல வேளை தப்பிச்சேன்.
எவ்வளோ பொம்மைங்க இழுக்கு.
இது ஒண்ணும் விளையாடுறதுக்காக இல்ல.
லாமா, பொம்மெல்லாம் விளையாடுறதுக்கு இல்லைன்னா வேலை எதுக்கு?
குண்டப்பா, இந்த பொம்மைகளை எல்லாம் நவராத்திரி குழுவுக்காக வச்சிருக்காங்க.
ஏன் ஆளுக்கு வச்சிருக்காங்க?
இது ஒரு பழைய சம்பிரதாயம். இதை வச்சுதான் பெண்களும் சின்ன பசங்களும் விழாவை கொண்டாடுவாங்க. அதாவது நவராத்திரிங்கிற இந்த 9 நாட்கள்ல அம்மன் துர்கை, அம்மன் சரஸ்வதி, அப்புறம் லக்ஷ்மியும் இங்க குடியிருப்பாங்க. இது நடக்கிற வீட்டுல நல்லது நடக்கும். அட, இந்த சம்பிரதாயம் பல காலமா தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இது நம்ம கலாச்சாரத்தோட பாரம்பரியத்தோட அடையாளம் இல்லையாமா? என்னாச்சு சாரதா, நான் இப்ப ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
இல்லையே,
அப்புறம் உன் மாமியார் ஏன் இப்படி கோச்சுக்கிட்டு போறாங்க?
எனக்கு அவங்களோட மனசு ஒன்னும் புரியாது, செய்கதான் புரியும்.
என்னது?
ஒருவேளை இந்த வீட்ல இருந்து உன் காலை எடுத்து வெளியே வச்ச உன் காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்
என்னது?
அப்படின்னு சொன்னது மட்டும்தான். நான் கோவம் இவங்களோடதுங்க. இன்னைக்கு அம்மா ஒரு கனவு கண்டாங்களாம். அதுல நீங்களும் மகாராஜாவும் யுத்த களத்துல இருந்தீங்களாம். அப்புறம் தாத்தாச்சாரியாரு உங்க மேல ஈட்டிய எரிஞ்சாராம்.
அம்மா!
அப்புறம் என்னாச்சு? அம்மா, அப்புறம் என்னாச்சு? இவருக்கு அடிபட்டுச்சா இல்லையா? அந்த ஈட்டி வந்து உங்களை தாக்குறதுக்குள்ள இவங்களுக்கு முழிப்பு வந்துருச்சா?
ஆஹா ஆஹா, பிரமாதம் இல்லையா? அம்மா, அந்த ஆண்டவன் உனக்கு பூரண ஆயுசு கொடுப்பாமா. நீ தானே எனக்கு பாதுகாப்பு. நீ இருக்கிறதால நானும் 100 ஆயுசு வரைக்கும் இருக்க போறேன், அப்படிதானே?
முட்டாளே அப்படின்னு நான் சொல்லலைங்க, அம்மா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதிகாலையில கனவு வந்துச்சுன்னா அது உண்மையா பழிச்சிருமா. அதனால நீங்க வீட்டை விட்டு காலை வெளியே எடுத்து வைக்க கூடாது.
என்னது? ஐயே, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
திருஷ்டி போட்டு தானே வைக்கிறாங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுங்க.
திருஷ்டி போட்டு வைக்கிறியா இல்ல கரும்புள்ளி செம்புள்ளி குத்துறியாமா? நான் வீட்டை விட்டே வெளியில போலங்கிறப்போ வெளியில இருக்கிறவங்க திருஷ்டிய மேல எப்படி விழும்?
ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. இங்கேயே உட்காந்து பூஜை பண்ணுங்க.